சரி சரி, இனி பேஷண்ட்டை நாங்கள் பார்த்துக்குறோம். நீங்களாம் கொஞ்சம் வெளியே வெயிட் பண்ணுங்க ப்ளீஸ். எல்லாம் கொஞ்சம் வெளியே போங்களேன் போங்களேன்.
ஆ சரிங்க டாக்டர். போங்கண்ணே, போங்க.
சிஸ்டர் இங்கே வாங்க.
துர்கா, நீ வீணாவை காப்பாத்திட்ட. உனக்கு எப்படி நன்றி சொல்றதுன்னு எனக்கு தெரியல.
ஐயோ மாமா, வீணாக்கா யாரு? எப்படியாவது அவங்க உயிர் பொழைச்சு வந்துடணும்னு தானே நானும் சாமியை வேண்டிக்கிட்டு இருந்தேன். நல்ல வேளை உயிர் பொழைச்சிட்டாங்க.
துர்கா, நீ சொன்ன மாதிரியே அந்த கயிறுக்கு ஏதோ ஒரு சக்தி இருக்கு.
ஆமா சின்னையா, அந்த கயிறுல யாரையும் அழிக்கிற கெட்ட சக்தி கிடையாது. நம்மளை காப்பாத்துற நல்ல சக்தி மட்டும்தான் இருக்கு. அத்தை சொன்ன மாதிரி கயிறு அவுத்து எரிஞ்சிருந்தனா இப்ப வீணாக்காவை காப்பாத்திருக்கவே முடியாது. அதனாலதான் அந்த கயிறை அவங்க கையில கட்டிவிட்டேன். நான் அந்த கயிறை கட்டி விட்டதுனாலதான் வீணாக்கா உயிர் பொழைச்சாங்க. ஏன்னா அந்த கயிறுக்கான சாமி அவ்வளவு சக்தி வாய்ந்த ஒரு சாமி.
ஆ அண்ணே.
அசோக்.
வீணா கிரிட்டிக்கல் ஸ்டேஜை தாண்டிட்டாங்க.